பிரைஸ் த லாட் அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு தமிழ் கோஸ்பல் டர்பனைக்கல் சேனல் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதி ஆகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி சும்மா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்காக உட்காந்து ஜபிக்கலாம் முப்பத்தி ஒன்று முப்பத்தாறு ஆதி ஆகமம் யாக்கோவை கேட்குறா மாமனாட்ட நான் செய்த தப்பிதம் என்ன கேட்குறான் நான் செய்த தப்பு என்ன என்ன தப்பு பண்ண சொல்லுன்னு கேட்கும் என் தட்டு முட்டுக்களை எல்லாம் தடவி பார்த்தீர எல்லாம் தேடி பார்த்திங்களேன் ஒரு விதத்தில் அவன் மனைவி செய்த குற்றம் யாருக்கு தெரியாது யாக்கோவுக்கு தெரியாது அதனால் துணிஞ்சு கேட்டுட்டான் நம்ம இப்போ ஆண்டவர்கிட்ட ஆண்டோடைய சமூகத்தில் நாம் செய்த தப்பிதம் என்னங்கிறத நம்ம வெளியே சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் நம்முடைய தப்பிதங்கள் ஃபால்ட்ஸ் நான் செய்த தப்பிதம் என்ன நம்ம செஞ்ச தப்பிதங்கள்லாம் நமக்கு தெரியாதா நமக்கு நம்மளை நாம் செய்கிற தவறுகளில் எண்பது பெர்சன்ட் அறிஞ்சு தான் என்ன செய்றோம் செய்கிறோம் ஒரே ஒரு காலத்தில் நம்ம ரட்சிக்கப்படலை அது அது முடிஞ்சு பண்ணக்கலை அறியாமையுள்ள காலங்களே தேவன் காணாத ஒரு பொருள் இருந்த ஆனால் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு இப்போ செய்கிற பாவங்களில் எண்பது பெர்சன்ட் எப்படி தான் செய்கிறோம் ஆ அறிஞ்சு தான் செய்கிறோம் அறியாமல் யாராவது செய்கிறீங்களா கையிலிருந்து பாட்டில் நழுவி விழுது அதுதான் என்னது அறியாமல் நடக்குது நடந்து போகும்போது கால் தட்டிருது அதுதான் நம்முடைய அறியாமல் மற்றபடி எல்லாமே என்னதுதான் கோவப்பட்டு ஒருத்தரை திட்டும்போது தள்ளி விடும்போது எரிச்சல் அடையும் போது இதெல்லாம் நமக்கு தெரியும் தப்பு இதெல்லாம் தவறு இப்படி செய்யக்கூடாது இப்படி நடந்து கொள்ளக்கூடாது தெரியாதா தெரியுமா தெரியாதா ஆனால் சொல்றது என்னது சாரி தெரியாமல் நெஞ்சிட்டேன் செஞ்சுட்டேன் அப்போ அது ஒரு மன்னிப்பில் அது ஒரு பொய் அப்படிதானே அது ஒரு பொய் தான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லு இவன் கேட்குறான் நான் செய்த தப்பிதம் என்ன தப்பிதம் தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் தப்பு என்னதான் தப்பு தான் பைபிளே அப்படி தான் சொல்லுது நீ அறியாமலே ஒரு தப்பு செஞ்சுட்டா கூட அதுக்கு நீ பரிய பிராயச்சத்தை என்ன செய்யணும் செய்யணும் அறியாமலே செஞ்சுட்டா கூட உன்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டே ஒன்று நடந்துருச்சு ஆனாலும் அது பேர் என்னதுதான் குற்றம் தான் தமிழ் இங்கிலீஷ் ஹியூமன் எரர் மனித தப்பிதங்கள் ஒரு வார்த்தை நம்ம பேசணும்னு நினைப்போம் அந்த வார்த்தை நம்ம வராமல் வேற ஒரு வார்த்தை செஞ்சிடும் பட்டுன்னு மாறி வந்துடும் கவனிக்காம எவ்வளவோ ஸ்டடியாக நிற்போம் டப்புன்னு தடுமாறிடும் இதெல்லாம் வந்து ஹியூமன் எரர் எதிர்பாராத ஆனாலும் பைபிள் சொல்லுது தவறு எப்படி வந்தாலும் தவறு தவறு தவறுதான் நான் செய்த தப்பிதம் என்ன நாம் செய்ய தப்பிதம் என்ன யோசிச்சு பாருங்க என்னை உக்கரமாக விரட்டிட்டு வந்தீங்களே இப்போ என்ன கண்டுபிடிச்சீங்க நீ ஓடினது தப்பு நீ சொல்லாம கொல்லாமல் வந்தது தப்பு அது வர உனக்கு வரமாட்டேங்க நீ வச்சிருக்கிற ஆடு மாடுலாம் யாருது வச்சிருக்கிற மனைவியெலாம் யாருது எல்லாமே யாருந்தான் அவன் இது இவன் சொல்லாமல் வந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு அவன்கிட்ட சொல்லான் நான் செஞ்ச தப்பு தான் என்னென்ன நம்ம எல்லா தப்பு பண்ணிவிட்டு பேசிவிட்டு நான் இப்போ பேசுனதில் என்ன தப்புமா நீ பேசினில்ல அதுக்கு பிறந்த நான் பேசுனேன் நான் செஞ்ச தான் என்ன இன்னைக்கு நம்ம ஆளுங்க துணிஞ்சு நான் செஞ்ச தப்பு சொல்லுன்னு கேட்குறாங்க சொன்னால் இதெல்லாம் தப்பு கிடையாது போய் கேட்டு பாரு நாலு வருட சொல்லு எது தப்புன்னு சொல்லுவான் அப்படிமா அப்படிதானே நாம் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் இருபது வருஷம் ஒருத்த இருந்துட்டு எத்தனை வருஷம் இருந்தா இருபது வருஷம் இருபது வருஷம் ஒருத்தர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சொல்லாமல் கொல்லாமல் மனைவி பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு ஓடி வந்துட்டு இப்போ சொல்கிற நான் செஞ்ச தப்பு என்ன நீ இஷ்டத்துக்கு செய்வ அங்கே சொல்கிறான் நான் செய்த துரோகம் என்ன நீ முதல்ல சொல்லாமல் வந்தது அந்த இடத்த விட்டு சமாதானம் இல்லாமல் வந்தது ஒன்றும் சொல்லலை சொன்னால் விட மாட்டான் அது ரெண்டாவது விஷயம் நீ என்ன செஞ்சுருக்கணும் சொல்லிட்டு வந்திருக்கணும் ரெண்டாவது சமாதானமே ஆகாமல் தான் நீ என்ன செஞ்ச ஆ ஓடி வந்த அவன் கேட்குறான் ஒரு சூப்பரான கேள்வி லாபான் ஒரே ஒன்வேர்டு கொஸ்டின் தான் என்ன கேட்டான் சொல்லுங்கள் பாபு லாபான் கேட்ட ஒரு கேள்வி என்ன ஆ இங்கே கவனிங்க அப்படியே மூணாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி பார்க்க பார்க்கக்கூடாது சொல்லுங்க ஆ சொல்லுங்க திருட்டல வாய் அப்படி சரி இன்னொரு கொஸ்டின் சொல்லுங்கள் அவன் சொல்கிறான் உன் தகப்பன் வீட்டுக்கு நீ போகிறதா இருந்தால் போ உன் தகப்பன் வீட்டில் உள்ள வாஞ்சியினால் நீ போகிறதா இருந்தால் போ ஆனால் என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் நம்முடைய பயணம் எங்கே போகுது பிதாவின் வீட்டுக்கு தான் போகுது அப்படிதானே பிதாவின் வீட்டுக்கு தானே நான் போகிறோம் ஆ தகப்பன் வீட்டுக்கு போகிறோம் நம்ம தகப்பன் வீட்டுக்கு போகும்போது எதை தூக்கிட்டு போறான் இவன் இவன் சொல்றான் எனக்கு தெரியாதுங்கிறான் எனக்கு நான் கொண்டு வரலங்கிறான் ஆனால் உள்ள ஒரு ஆள் இருக்கு எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும் இவன் அதிகமாய் நேசித்த ராகியல் தான் யாரு சொல்லடி அவ மறைச்சு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆனாலும் நம்ம உள்ள வச்சுக்கிட்டு நம்ம என்ன நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம் நான் என்ன தப்பு பண்ணேன் எல்லாரும் செய்யாத தப்பா நான் செஞ்சுட்டேன் இப்போ எல்லாரும் அப்படித்தான் இப்போ கேட்குறது உலகத்தில் எவனும் செய்யாததை நம்ம செஞ்சுட்டேன் யாரும் பார்க்காததை நான் பார்த்துட்டேன் நான் என்ன நடந்துருச்சு எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க இந்த வார்த்தை வந்தாலே உனக்குள்ளே என்ன நடந்துருச்சுன்னு அர்த்தம் விழுகை வந்துருச்சுன்னு அர்த்தம் வெளியரங்கமான விழுகைக்குள்ளே நீ சிக்கினதுனால இப்ப நீ எல்லாரையும் சேர்த்து எழுக்கிற அவன் தப்பு செஞ்சான் இவன் தப்பு செஞ்சான் யார்த்த இலை யார் தப்பு பண்ணல அப்படித்தானே சொல்கிறோம் சொல்கிறீங்களா இல்லையா சொல்கிறான் பெரும்பாலான ஊழியர்கள் விசுவாசிகளுக்குள்ளே உள்ள அறிக்கை இதுதான் நான் மட்டும்தான் செஞ்சானாங்க அவன் செய்யலையா இவன் செய்யலையா யார் செய்யாது புதுசாக நான் என்ன செஞ்சுட்டானா இதை போய் பெருசாக சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிம்பாங்க நீ அங்கேருந்து சொல்லாமல் கொல்லாம ஓடி வந்தது தப்பு ரெண்டாவது சமாளம் இல்லாமல் அங்கேருந்து ஓடி வந்தது தப்பு எல்லாத்தையும் மொத்தமாக வாரி சுருட்டி அடித்து தூக்கிட்டு ஓடி வந்தது தப்பு எல்லாம் செஞ்சுட்டு இப்போ கேட்குறது மட்டும் நான் செஞ்ச தப்புதான் என்ன நீ எல்லாம் தெரிஞ்சுதானே செஞ்ச பைபிள் சொல்லியிருக்கு அறியாமல் செய்த தப்புக்கு கூட அவன் என்ன செய்யணும் பிராய்சித்தம் செய்யணும் லேவியர் ஆகமம் அஞ்சாம் அதிகாரம் பதினெட்டாம் அறியாமல் செய்த தப்பிதம் இது வந்து அதுக்கும் பிராயச்சித்தம் செய்யணும் அதுக்கு ஒரு குற்ற நிவாரண வழியாக ஒரு பலதற்ற ஒரு ஆட்டுக்கீடாகவே அவன் கொண்டு வரணும் அறியாமல் தான் நடந்துருச்சு நம்முடைய வாழ்க்கையில் கூட அறியாமல் சின்ன வயசில் எல்லாவிட்டால் புத்தி இனத்தில் அவசரத்தில் ஏதாவது நடந்துட்டா அது அறியாமல் நடந்தது அதுக்கு நம்ம என்ன செய்யணும் ஆண்டவர்கிட்ட மனுப்பு கேட்கணும் ஆண்டவரே அது அறியாமல் கூட நினைஞ்சிடக்கூடாது ஆ நடந்துடக்கூடாது சுவாமி குற்றம்னு வந்துட்டுன்னா எல்லாமே என்னதுதான் குற்றம் இப்போ இங்கே ஒரு சகோதரன் புதுசாக வர்றார் நல்ல ஒரு சகோதரர் நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் இங்கே தான் வந்துட்டு இருக்காரு ரொம்ப பேதமையான ஒரு சகோதரர் பாவம் இன்னோசன்ட் நல்ல ஒரு டீச்சர் நல்ல வசதியானவர் எவ்வளவோ சொத்துக்கள் இருந்துச்சு அதை ஒருத்தன் டெக்னிக்கலாக எழுதியிருக்கான் ஒரு கொஞ்சோண்டு இட ஒரு இடத்த வாங்குற மாதிரி இவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து இதை எனக்கு தந்துருன்னு சொல்லியிருக்கான் இவரும் காசு கொடுத்தோடனே அவன் கொடுத்துட்டார் அவன் எழுதும்போது பக்கத்து இடத்தையும் சேர்த்து நெஞ்சிருக்கான் எழுதியிருக்கான் இவர் ஒன்றுமே வாசிக்காமல் நெஞ்சிருக்காரு கையெழுத்து போட்டிருக்காரு இவங்க அம்மாவையும் கொண்டு வந்து கையெழுத்து போட வச்சிருக்காரு எல்லாம் கையெழுத்து போட்டு உள்ளே வந்தாச்சு இது இந்த கையெழுத்து போட்டாங்க பார்த்தீங்களா அறியாமல் அந்த இடம் ஏற்கனவே இவங்க வித்த இடம் புரியுதா உங்களுக்கு ஏற்கனவே வித்த இடத்த இன்னொருத்தன் அதையும் சேர்த்து அது வாங்க பக்கத்து இடத்த வாங்குகிறான் அந்த இடத்தையும் சேர்த்து வாங்குற மாதிரி என்ன செய்கிறான் எழுதுறான் இவங்க அவனை நம்பி அப்படியே அம்மா பையன் எல்லாம் அப்படியே பேடைகள் கையெழுத்து போட்டு வந்தாச்சு அவன் டெக்னிக்கலாக எல்லாம் முடிச்சுட்டு அழகாக கிளியர் பண்ணிவிட்டு எங்கே வரான் இப்போ வர்றான் இது எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அவன் பழைய ஆள் அங்கே வீடு கட்டி பெரிய பில்டிங் கட்டி பெரிய கைது வச்சிருக்கான் முதல்ல வாங்கினவன் அவன் ஏன் இடங்க இவன் ஏன் இடங்க இவர் எனக்கு எழுதி கொடுத்துருக்காருங்க இப்போ வந்து அறியாமல் செய்த தப்பு பாவம் ரொம்ப பாவம் அவர்கபிக்கிறேன் ஜபிச்சுட்டு இருக்கோம் இப்போ அவர் கோர்ட்டு கையின்னு அவரை போலீஸ் விரட்டு விரட்டுன்னு விரட்டி வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த சண்டை கூட இங்கே தான் இருந்தார் சொன்னால் கண்டுபிடிச்சிருக்கேன் பாவம் குறையா சொல்லலை பாவம் அந்த சவர் அவருக்காக ஜெபிச்சோம் இப்போ அவருக்கு ஜாமீன் கிடச்சிருக்கு கோர்ட்லேருந்து ஜாமீன் கிடச்சிதான் ஓடிட்டுருக்கான் எதுக்கு இது சொல்லனா அறியாமல் இப்போ அவன் வந்து பயங்கரமான அந்த பிராய சத்தம் கேட்குறான் நீங்கள் அறியாமையோ செஞ்சியோ அறிஞ்சு செஞ்சியோ எவ்வளோ கொடு ஆ ஒரு ஏக்கர் ஒரு லட்சத்துக்கு வாங்கிட்டு முப்பது சென்ட் இடத்த பக்கத்தில் எழுதிட்டு மொத்தம் ஆறு லட்ச ரூபா கொடுக்குறான் இவர் விற்றுதே எவ்வளவுக்குதான் ஒரு லட்சம் கேட்குறது எவ்வளவு எவ்வளவு மோசமான உலகம் பயங்கர ஏமாத்து ஆனால் இவர் செஞ்சது எப்படி தான் அறியாமல் போலீஸ்காரன் கேட்குறான் என்னங்க நீங்கள் டீச்சர் எவ்வளவு பெரிய ஆள் எவ்வளோ வசதியான ஆள் எவ்வளோ தெளிவான ஆள் அவர் சொல்ல நான் நம்பி போட்டேன் சரியாமல் செஞ்சுட்டேன் அறியாமல் செய்தது அதனால் பைபிள் சொல்லுது அறியாமல் செய்த தப்பிதனால அதுக்கு என்ன உண்டு பிராய்சத்தை நீங்கள் இன்னும் கேட்கணும் கத்தாவே அறிந்த நீங்கள் இந்த நாராயணசாமி கோயிலுக்கு போய் ஐயா ஐயா என்ன ஐயா தானே ஐயான்னு சொல்லுவாங்க ஐயா வைகுண்ட சாமின்னு சொல்லுவான் பெரிய நாமம் போட்டிருப்பாங்க பாதுகாங்களா நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவன் சொல்லுவான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கேட்டிருக்கீங்களா நான் செய்த தவறுகளை ஐயா பொறுத்து மெய்யாய் மாற்றி அப்படி ஒரு கோரஸ் மாதிரி சொல்லுவாங்க டெய்லி சாயங்காலம் காலையில் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடும்போது சொல்லுவான் இந்த கோரஸ் மாதிரி அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த எல்லா கருமங்களையும் ஐயா பொறுத்து மெய்யாய் மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான் டெய்லி காலையிலேயே மழையே இதுதான் அதாவது அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமல் எப்படி இருக்கும் எங்களா உலகத்து மனுஷன் போய் இப்படி சொல்லும் பொழுது நாம அறியாமல் செய்த தப்பிதங்கள் நமக்கு என்ன செய்யணும் பார்க்கணும் தெரிஞ்சு செஞ்ச தப்போ தெரியாமல் செஞ்ச தப்போ அதுக்கெல்லாம் ஆண்டோர்ட்டை என்ன செய்யணும் மன்னிப்பு கேட்கணும் ஒரு சிலர் யாருக்குமே தெரியாமல் சபைக்கு தெரியாமல் செய்யறாங்க யாருக்குமே தெரியாது என்னாகமும் பதினஞ்சு இருபத்தி நாலு அறியாமல் செய்த சபைக்கு தெரியாமல் செஞ்சிருப்ப மனைவிக்கு தெரியாமல் புருஷனுக்கு தெரியாமல் ஊழியக்காரனுக்கு தெரியாமல் இப்படிலாம் செஞ்சிருப்போம் அறியாமல் தவறி நடந்தாலும் சபையாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும் ஒரு லிமிட் வரும்போது தான் தெரியும் சபைக்கு வெளியே வரும்போது எப்போ எப்போதான் வரும் அது ரொம்ப லேட்டாக வரும்போது தான் தெரியும் யாருக்குமே தெரியாது சபையாருக்கு தெரியாமல் நான் ஒரு இடத்துல ஊழியம் போது ஞானசாணத்துக்கு ரெடி பண்ண அப்போ நான் வந்து சின்ன பிரதர் சின்னன்னா எல்டர் ஆகலை அதனால் நான் ஞானசாணம் கொடுக்க முடியாது நான் ஊழியத்துக்கு வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும் அப்போது காலையில் ஞானசாணம் காலையில் சர்வீஸு சர்வீஸ் என்னது ஞானசானம் பஸ் லாஸ்ரஸ் தான் ஞானசானம் கொடுக்க வந்திருக்காங்க வர்றார் காலையில் வரப்போறார் நைட்டில் ஒரு சகோதரி வந்துச்சு வந்து அறிக்கை செஞ்சு எப்படி எங்கள் அப்பா சாவுக்கு நான் தான் காரணம் எப்படி இருக்கும் என்ன செய்கிறது நான் அப்போ ரொம்ப சின்ன பிறகுங்கிறனால என்னடா இது அப்பா சாவுக்கு இவங்க தான் காரணக்கிறாங்க சரி காலையில் பாஸ்டர் வருவார் பாஸ்டர்ட்ட பாஸ்ட்டை நெஞ்சிக்கலாம் பேசிக்கலான் காலையில் அவங்க அம்மா வந்தாங்க கூட்டு நடக்கிறதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லணும் யாருக்கும் சொல்லிடக்கூடாது சரி எங்கள் வீட்டுக்காரர் சாவுக்கு நான் தான் காரணம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா திருப்பி நான் போய் நான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு இது என்னடா இது இந்த வயசுலேயும் இந்த கேஸில் அட்டன் பண்ண வேண்டியிருக்குன்ட்டு நேராக இப்போ லாசரஸ்ட்டை விட்டேன் ஆனால் அவர் தகப்பன் அவர் விசாரித்தார் எல்லாம் தனித்தனியாக கூப்பிட்டு ரெண்டு வரையும் கூப்பிட்டாரு ரெண்டு வரையும் பேசினார் சரி அறியாமல் உள்ள காலங்களை தேவன் காணாத ஒரு போல் இருந்தார் அது வந்து ரட்சிக்கப்படுற காலங்களுக்கு முன்னால் நடந்தது ஓகே ஞானசனம் கொடுத்துட்டார் இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க சத்தியதுக்குள்ளே இயேசுவின் ரத்தம் அந்த பாவத்தை நினசிக்கிறது மன்னிக்கிறது அதனால் சபையாருக்கு தெரியாமல் ஊருக்கு தெரியாமல் குடும்பத்துக்கு தெரியாமல் அப்படிலாம் நம்ம எரிஞ்சிருப்போம் தவறு செஞ்சுருப்போம் அந்த தப்பிடங்கள்லாம் எங்கேயாவது இருந்தால் ஆண்டோட்ட கேட்டு எல்லா தப்பு பண்ணிவிட்டு நான் செய்த தப்பிடம் என்ன சொல்லுன்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது மருமக மாமனார்ட்ட அப்படி பேசலாம் ஆண்டோட்ட எப்படி பேசலாமா மாமனாரும் மருமகனும் பேசிக்கலாம் ம் ஏன்னா மாமனாருக்கு மதிப்பு கிடையாது எந்த வீட்லேயும் யாருக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி மருமகனுக்கு தான் ஏன்னா இவனை கட்டி கொடுத்துட்டா இவன் வந்து மாமனாராயிருவான் அந்த வீட்டில் இப்போ இவன் தான் கேள்வி கேட்பான் இவன் தான் இவனை இவனை முன்னால் தலையில் இன்னைக்கு பாட்டி வைக்கணும் இவரை தான் தூக்கி தூக்கி எங்கே நிப்பாட்டணும் ஸ்டேஜில் ஆமாம் நிப்பாட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லைன்னா அவன் மூஞ்சி தூக்கிடுவான் வரமாட்டேம்மா ஏதாவது சேட்டை பண்ணுவான் இப்போ அவன் கேட்குறான் சரி நீ மாம்கிட்ட கேட்ட கத்தட்ட சொல்லுவியா இதே கேள்வியை யாக்கோபு நான் செய்த தப்பிதம் என்ன சொல்லுவானா அவர் அவரை ஆசீர்வதிக்கலன்னொன்று ஏழு மணி நேரம் காலை பிடிச்சான்ல பிடிச்சானா அங்கே எதாவது பேசுனானா ஏழு மணி நேரத்தில் எதாவது பேசுனாண்ணா நைட்டெல்லாம் அழுதானே நைட்டெல்லாம் ஆசிர்வதினு சொன்னானே அங்கே போய் இதை கேட்கலாம்ல ஆண்டவரே நான் செய்த தப்பிதம் என்ன சொல்லுவார் நீ செஞ்ச தப்பிதம் உங்கள் அண்ணன் டயர்டாக வரும்போது நீ ஏமாற்றி எதை வாங்கினேன் சேஷ்டரபுத்திர பாகத்தை வாங்கினேன் உங்கள் அம்மா சொன்னான்னு சொல்லி எதை செஞ்ச தோல் உடைய போட்டுக்கிட்டு உங்கள் அப்பாவை கண்ணு தரிலேன்னு என்னுடைய முற்பதாவாகிய ஈசாக்கை ஏமாற்றினாய் சொல்லுவார்ல ஆடு குட்டி போடும்போதெல்லாம் இப்படி டெக்னிக்கலாக மாற்றி மாற்றி உனக்கு அந்த குட்டியை நினச்சிக்கிட்டே மாத்தினே மாமனார ஏமாத்தினேன் சொல்லுவார்ல ஆண்டவர் அது அங்கே போய் கேட்க மாட்டான் அந்த கேள்வியை தேவசமூகத்தில் இப்படி கேட்டான்னு என்ன ஆகும் கண் ஒன் என்ன செய்வேன் நிறுத்துவேன் இருக்க அப்படி வசன ஆண்டவருக்கு முன்னால போய் பேசுவியா பேசினா போச்சு வந்து நிறுத்துவார் அப்ப என்ன பண்ணுவார் சங்கீதம் ஐம்பது இருபத்தி ஒன்று ஒவன் ராய் நிறுத்துவர் எது எந்த சீன் வந்து நிற்கும் சத்தம் யாக்கோபின் சத்தம் கைகளோ அப்படின்னு சொல்கிற சத்தம் அந்த அது வந்து உன் முன்னால் நிச்சயம் நிற்கும் அம்பாசமுத்திரத்தில் ஒரு மந்திரவாதி சாட்சி சொல்கிறான் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த ஒரு ஆள் நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த சாட்சியை சுப்பையான ஒரு ஆள் சாட்சி சொல்கிறான் அவன் வந்து தன்னுடைய அவன் சின்ன சின்ன வயசில் இருக்கும்போது தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறான் ஃப்ரெண்டு வீட்டில் ஃப்ரெண்டோட தம்பி டெலிவரிக்கு வந்திருக்காள் இவன் அப்போ தான் மந்திரத்தை இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வர்றான் அப்போ அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் தலைப்பிள்ளை எடுத்து ஏதாவது பண்ண அவனுக்கு என்ன செய்யும் மந்திரம்லாம் டாப்பில் போயிடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்கான் இவன் போய் அந்த வீட்டில் உட்காந்துருக்கான் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க தங்கச்சி அழைச்சிட்டு வந்திருக்காங்க இவன் அந்த வீட்டுக்கு உடனே அவங்க இவனுக்கு காஃபி டிஃபன் எல்லாமே கொடுத்துருக்காங்க இவன் உட்காந்து சாப்பிட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்கான் வந்துருக்கான் திடீர்னு இந்த ஆவி மந்திர ஆவி நினைஞ்சிருச்சி உள்ளே வந்து வேலை செஞ்சிருச்சு தங்கச்சி ஆமாம் தங்கச்சி இப்போ தான் தலைப்பிரசவத்துக்கு வந்துருக்கான் இவனுக்கு பிசா சேரிக்கிட்டான் இந்த பிள்ளைய கொண்டு நம்ம எடுத்துடலாமோ அப்படின்னு ஒரு ஆவி நம்ம டாப்புக்கு வரணும்னு ஒரு ஆவி இவனுக்குள்ளே போராடிடுச்சு போராடினோடனே அந்த பிள்ளையன் உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இவன் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கதடித்து பேசிட்டு இந்த பிள்ளையே பார்த்துட்டு இருந்திருக்கான் அவள் உட்காரும்போது எழும்பும் போது நடந்து போகும்போது இதெல்லாம் பார்த்து இவனுக்குள்ளே அந்த சைக்காலஜி படிச்சிருக்கான்ல இல்லை அதுல அதில் இது வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஆம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட்டான் உடனே வீட்டில் வந்து மந்திரம் செஞ்சு சாயங்காலம் அந்த பிள்ளை நைட் ஓ நைட்டை பிள்ளை எணிஞ்சிட்டான் வழி இழுத்துட்டான் நீங்கள் ஏசு வளைக்கிறார் புக்கில் கூட அது போட்டிருந்தாங்க டிஜிஎஸ் தினகரன் அந்த இதில் ஏசு வளைக்கிறாரில் கூட அதை போட்டிருப்பான் போட்டிருந்தான் நான் படித்தேன் கேசட்டும் கேட்டேன் படித்தேன் அந்த பிள்ளையை நைட் ஓ நைட்டை இழுத்துட்டான் மந்திரத்தில் ஒரு காட்டுக்குள்ளே இழுத்து கொன்று அந்த எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சதான் மந்திரத்தெல்லாம் பண்ணிவிட்டு போட்டு எஸ்கே பாய் வீட்டுக்கு வந்துட்டான் இங்கே இருந்து பிள்ளையை காணுன்னு காலையில் ஃபுல்லாக செய்கிறாங்க தேடுறாங்க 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 ஃபுல்லாக தேடி ஒன்றும் கிடைக்கல அந்த ஃப்ரெண்டு ஓடி வந்து இவனை காலையில் வந்து கூப்பிட்டான் டே தங்கச்சியை காணுண்டான்னு இவனு சேர்ந்து செய்கிறான் தேடுறான் கைசர் சொல்லியிருக்கான் நீ மந்திரம் பிடிச்சிருக்கலாடா கண்டுபிடிடா அப்படின்னு இவன் அவன் இவனை சொல்ல இவன் உடனே போய் மந்திரம் பார்க்குற மாதிரி பார்த்து என்னடா தங்கச்சி வேற எங்கேயோ கிடந்து செத்து போயிட்டு மாறலாடா பார்க்குறான்னு இவன் அவனுக்கு ஒரு கதையை சொல்லி அப்படியாடான் எங்கடான்னு சொன்னோன்னே இவன் இவன கூட்டி போயிருக்கான் கரெக்டாக அந்த வலையில் இந்த இடத்துல இந்த மரத்துக்கிட்ட இந்த பாறையில் இருக்குதுன்னு சொல்லிட்டான் கரெக்டாக போனால் என்ன ஆயிடுச்சே அதுக்குள்ளே அது நரி நாயெல்லாம் சாப்பிட்டு அழுகி ஒன்றும் இல்லாமல் போய் அது பாதி சாப்பிட்டு பாதி கை காலெலாம் போய் ஒரு மாதிரி சிரஞ்சிருச்சு அவங்க அங்கேயே எடுத்து அழுது எல்லாம் கிடந்து அடங்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க இவனை பாராட்டிட்டாங்க ஏன்னா கரெக்டாக செஞ்சுட்டான் ஆச்சுன்னு சொல்லிட்டான் இவன் அதுல இருந்து இவனும் விட்டான் இவனை ரட்சிக்கிறாரு பா எத்தனையோ வருஷம் கழிச்சு இவன் என்ன ஒரு விசுவாசிக்கு மந்திரம் பண்ணி இவன் தோத்து போய் இவனை சந்திக்கிறார் சந்திக்கும் போது இவனுக்கு எந்த பாவம் வருது இதுதான் வருது திருப்பி ரசிக்கப்பட்டான் எல்லாம் முடிஞ்சிச்சு ரட்சிக்கப்பட்ட பிறகுல இருந்து இவன் மனசாட்சியில் எது போராட்டம் நீ மன்னிப்பு கேளு நீ மன்னிப்பு கேளு நீ மன்னிப்பு கேட்கட்டா உனக்கு என்ன கிடையாது ரட்சிப்பு கிடையாது எப்படி போய் மன்னிப்பு கேட்பான் கொஞ்சம் விட மாட்டாங்க ஆ இவனுக்கு பயம் அதே நேரத்தில் ரட்சிப்பை விடவும் முடியாது தூங்க முடியல உட்கார முடியல சாப்பிட முடியல மனசாட்சியில் ஒரே மென்டல் ஒரினஸ் ஜாஸ்தி ஆகி எப்படி போய் கேட்பேன் ஃப்ரெண்ட்டை போய் துரோகம் பண்ணிட்டு திரும்ப கடைசியில் போலீஸில் சொல்லி தாசில்தார் மூலமாக போய் எங்க போய் மன்னிப்பு கேட்டிருக்கான் அந்த ஊர் ஜனங்களெல்லாம் ஒரு நாலு பேர் பெரியாள் தாசில்தார் கவர்மெண்ட் அது எப்போம்மா முடிஞ்சு போன கேஸ் இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு போய் அந்த வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தானான் அவன் எழுதுறான் நான் மன்னிப்பு கேட்டேன் ரட்சிகப்பட்டேன் அபிஷேகம் பெற்ற ஊழியமும் செய்கிறான் எப்போ செய்கிறான் ஊழியமும் செய்கிறேன் ஆனாலும் அவ்வப்போது எது வருது இந்த குழந்தைய அந்த பொண்ணை வெட்டினது அந்த குழந்தைய இருந்து எடுத்தது என் மைண்டை விட்டு என்ன செய்ய மாட்டேக்கு போக மாட்டேன் அவன் செய்த தப்பி தான் என்ன செய்யறதில்ல அவனை விட்டு போகாது நீ சபைக்கு தெரியாமல் செஞ்சாலும் அதனால யோபு சொல்றாரு நான் செய்த தப்பி தான் என் கூடயே தான் இருக்குங்கிறார் பாசிங்க யோபு பத்தொம்பது நாலு நீ செஞ்ச தப்பு உன்னோட தான் இருக்கும் வேற யாரு கூட இருக்கும் நான் தப்பி நடந்தது மெய்யானாலும் நான் செய்த தப்பிதான் எங்க தான் இருக்கு என்னோடு தான் இருக்கு அதனால் யார் செய்த தப்பிதமானாலும் ஒரு சின்ன ஒரு விசுவாசி தப்பு செஞ்சால் பரவாயில்ல சபையில் மூத்த விசுவாசிகள் தப்பிதம் பண்ணும்போது அது ரொம்ப தடைகளை உண்டாக்கும் ஒரு ஊழியக்காரன் தவறு தப்பி நடக்கும்போது சபையில் இன்னும் பெரிய இடரல் உண்டாகும் புரியுதா ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் தவறு போது அந்த குடும்பம் அசையும் ஒரு சபையில் ஒரு விசுவாசி சபை சப என்ன செய்யும் கெடும் ஒரு ஊழியன் தவறு செய்யும் போது ஊழியத்தினுடைய பேரே மகிமையே கெட்டுப்போம் அது பெரிய தீங்கு பிரசங்கி பத்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் பிரசங்கி பத்து அஞ்சு ஒரு தீங்குன்னு சொன்னா பெரியவங்க கிட்ட சின்ன பசங்க இப்போ நேற்று ரட்சிக்கப்பட்டவன் அவன் போய் தெரிய சினிமா பார்த்துட்டான் அப்படின்னா அவனுக்கு ரட்சிப்பு என்ன கிடையாது கிருபை இல்ல கோவப்பட்டுட்டான் புதுசாக வந்த ஆள் ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் வந்து அறியாமல் அவனுக்கு இன்னும் அந்த மனப்பக்குவங்கள்லாம் என்ன செய்யலை கிடைக்கல விடுதலை கிடைக்கல இருபது வருஷம் ஆச்சு திருப்பி போய் நீ தவறு செஞ்சினா அது பெரிய தீங்கு என்ன தப்பு செஞ்சாலும் நமக்கு தண்டனை உண்டு அதுக்கு பலனை அனுபவிச்சு தான் என்ன செய்யணும் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் தவறு செஞ்சுட்டா அதுக்கு என்ன உண்டு தண்டனை உண்டு ரோமர் ஒன்று இருபத்தி ஏழு தங்கள் தப்பிதங்களுக்கு த கடைசி தங்கள் தப்பிதத்துக்கு தகுதியான பலனை தங்களுக்குள் அடைந்தார் நம்ம தப்பி நடந்து அதை அறிக்கை பண்ணாமல் விட்டுட்டா நம்முடைய தப்பிதத்துக்கு தகுதியான பலன் நமக்கு நிச்சயமா நிச்சயம் கிடைக்கும் அதுக்கு தான் இந்த சுத்திருப்பு கூட்டங்கள்ங்கிறது இந்த நேரங்களில் நம்ம பயன்படுத்தி அழுது புரண்டு மன்னிப்பு கேட்டு கீழே ஆண்டவுடைய பாதத்தில் விழுந்து ஆண்டவட்டை எப்படியாவது மன்னிப்பு கேட்டு நம்ம என்ன செய்யணும் சரிப்படுத்தி கொள்ளணும் கொஞ்ச நேரம் ஜோ பண்ணுவோமா நம்முடைய ஊழியத்தில் ஜீவியங்களில் நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய வேலை சலங்களில் நம்முடைய வீடுகளில் நம்முடைய நமக்குள்ளே ஏதாவது மறைந்திருக்கிற தப்பிதங்கள் இருக்குமானால் கத்திர அதெல்லாம் வெளிப்படுத்தணும் ஆண்டவரே நான் செய்த தப்பிதம் என்ன என்னென்ன காரியங்களில் நான் நன்மையாக செஞ்சேன் அது கூட உம்முடைய பார்வையில் தவறாருன்னு என்ன செஞ்சிருங்க என்னைய மன்னிச்சிருங்க நான் நம்ம ஒருத்தருக்கு போய் புத்தி சொல்லுவோம் அவங்க உட்காந்து அழுவான் ஏன்னா இவர் என்ன என்னை சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொன்னது என்னது தான் புத்திமதி தான் ஆனால் அவங்களுக்கு அது எப்படி தெரியும் குத்தி காட்டினது போல தெரியும் அவன் உடனே உங்க மூஞ்சிலையும் இப்படி எல்லாம் பண்ணுவாங்க அது கூட நமக்கு நான் நலமானதையும் பேசாமல் ஊமையா இருந்தேன் போ நீ பார்த்து போயிட்டேரு நீ போய் அவனுக்கு போய் புத்தி சொல்ல போய் அவன் உட்காந்து அழுது அவன் ஓடி அய்யோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சான் அவன் செய்யும் போது எல்லாருக்கும் தெரியாதா கொஞ்ச நேரம் கத்தோடைய சமூகத்தில் தாழ்த்துவோம் கத்தாவே நாங்கள் செய்த தப்பிதங்களை எனக்கு மன்னியும் ஆண்டவரே அறியாமல் செய்த தப்பிதங்களை மன்னியும் சபைக்கு தெரியாமல் செய்த காரியங்களை மன்னியும் நான் செய்த தப்பு என்னோடு கூட தான் இருக்குது சுவாமி நான் செய்த தப்பிதம் என்ன என்று தேவனத்தில் கேட்டால் அவர் ஒவ்வொன்றாய் கொண்டு வந்து நிறுத்துவார் ஆண்டவரே எங்களுடைய தப்பிதங்களை மன்னியும் ஆண்டவரே ஆண்டவர் நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்கிறார் அப்படித்தானே ஆண்டவர் மன்னிக்கிறாரா நீங்கள் அறிக்கைட்டா கத்திர என்ன செய்வாரு மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா ம் அப்போ நீங்களும் என்ன செய்யணும் மற்றவங்களுடைய தப்பிதங்களை மன்னிக்கணும் அப்படி தானே கரெக்ட் தானா வாசிங்க ஒரு வசனம் மத்தையோ ஆறு பதினாலு அடுத்து மத்தையோ பதினெட்டு முப்பத்தஞ்சு மத்தையோ ஆறு பதினான்கு மத்தையோ பதினெட்டு முப்பத்தி அஞ்சு அப்போ நாம மனுஷருக்கு அவங்களுடைய தப்பிதங்களை என்ன செய்யணும் மன்னிக்கணும் அடுத்து பதினெட்டு முப்பத்தி அஞ்சு நீங்க தப்பிதங்களை மற்ற ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு கொஞ்ச நேரம் ஒப்பு கொடுக்கலாமா நம்முடைய தப்பிதங்களை ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்போம் மற்றவர்கள் உங்களுக்கு தப்பிதம் செஞ்சிருந்தாலும் அவங்க வந்து மன்னிப்பு கூட என்ன செய்யணும் வரட்டும் இன்னும் நாலு நாள் இருக்கு வர்றானா இல்லையான்னு பாத்துருவோம் ஒப்பரை வகுறானா இல்லையா பாத்துருவோம் அப்படின்னு நீங்க இருக்க கூடாது வரட்டும் அவன் வர்றதான் வந்தா வரான் வராட்ட போறான் நீ என்ன செய்ய அவன கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே

நாங்கள் செய்த தப்பிதங்களை கத்தர் எங்களுக்கு மன்னித்து எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்க முடியாது செபிக்கிறோம்